திண்டுக்கல் இரத்த கொடையாளர்கள் தினத்தை முன்னிட்டு ஸ்டார் கிட்ஸ் மருத்துவமனையில் நடைபெற்ற இரத்த தான முகாமில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இரத்தம் வழங்கி பல உயிர்களை காப்பாற்ற முன்வந்தனர். திண்டுக்கல் திருச்சி சாலையில் உள்ள ஸ்டார் கிட்ஸ் மருத்துவமனையில் இரத்த கொடையாளர் தினத்தை முன்னிட்டு இரத்த தான முகாம் நடைபெற்றது. குழந்தைகள் நல சிறப்பு மருத்துவர் குணசேகரன் முகாமை துவக்கி வைத்தார். விழாவில் பொதுமக்கள், மருத்துவமனை ஊழியர்கள் மற்றும் காஸ்மாஸ் லயன் சங்கத்தை சேர்ந்த உறுப்பினர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் விபத்து மற்றும் பல்வேறு அறுவை சிகிச்சைகளுக்காக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் உயிர்களை காப்பாற்றுவதற்காக இம்முகாமில் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர். இதற்கான ஏற்பாடுகளை மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் ஆண்டனி லியோ ஜெர்ரி, இயக்குனர் டாக்டர் சிஜி, மருத்துவமனை சேர்மன் திபுர்சியஸ் ஆகியோர் செய்திருந்தனர். இதில் திண்டுக்கல் இரத்த வங்கி பொறுப்பாளர் இளங்கோ உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். சான்றோர் குரல் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் லட்சுமணனுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
பின்னாடி வாங்க, கேமரா எடுத்து எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க, என்ன அவசரம்?
எடுத்து கூட வரட்டும்டா.
ஜூம் ஜூம் பண்ண. ஆ, அப்படி, ஆ, அப்படி போ, ரொட்டேட் பண்ணு. அப்படி, ஆ, அவ்வளோதான்.
பரவாயில்ல, ஆணுக்கு பெண் சளைத்தவர்கள் அல்ல என்பது. வாழ்த்துக்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.